Thendral varum theru நீதானே என்று அன்று பாடிய பாடல் கற்பனையா வர்ணனையா என்று நீ கேட்டபோது என் காதலை வெளிப்படுத்த முடியாமல் என்னை சூழல் தடுத்தது. இப்பொழுது ஒப்புக்கொள்கிறேன், அது உன்னை பற்றிய வர்ணனைதான். என் காதல் பறவை என் இதயத்திலிருந்து சிறகடித்து இப்போதுதான் உன் தோளில் அமர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறது. தொட்டு எடுப்பாயா, இல்லை தூக்கி எறிவாயா? உன் பதிலில் ஊசலாடிக் கொண்டிருப்பது என் உள்ளம் மட்டுமல்ல, என் உயிரும் தான்.
ஏய், நம்ம ஹாஸ்டல்ல கல்லுல சாப்பாடை தேட வேண்டியிருக்குன்னு எல்லாரும் மனு எழுதி கொடுத்துருக்காங்கடி.
முத முதல்ல லவ் லெட்டர் எழுதியிருக்கேன்.
அப்படியா? அப்ப என்ன செய்ய போற?
என்ன
என்ன ரகு, இங்கே நின்னுட்டு இருக்கீங்க? ஹாஸ்டலுக்கு போல?
அப்போ ஒண்ணும் இல்லை.
நான் வரேன்டி.
என்னங்க இது கையில் எக்கச்சக்கமா கவர்ஸ் வச்சிருக்கீங்க?
ஓ, இதுவா ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட்ஸோட கோரிக்கைகள்.
ஓ, நானும் ஒரு மனு கொடுக்கலாமா?
மனுவா? நீங்களா?
மனுனா மனு இல்ல, ஒரு கடிதம், கவிதை புதுசா இருந்தது.
அப்போ புது கவிதைன்னு சொல்லுங்க.
ஆ, அப்படி கூட சொல்லலாம். ஆனா முடிவு தான் தெரியல, அதான் உங்ககிட்ட ஆலோசனை கேட்கலான்னு.
உங்களுக்கு நான் ஆலோசனை சொல்றதா?
ஆலோசனைன்னு இல்ல, உங்க உண்மையான அபிப்பிராயம் தெரிஞ்சா போதும். ப்ளீஸ்.
ம்
ஓ நோ, இங்க பிரிக்காதீங்க, வீட்டுல போய் படிங்க, அப்பதான் அதை நீங்க முழுமையா ரசிக்க முடியும். ப்ளீஸ். Excuse me,
என்ன?
உங்க பதிலுக்காக நான் அவளோட எதிர்பார்த்துட்டு இருப்பேன்.
ஓகே. ஹலோ, யாரு?
நான் உமா பேசுறேன்டி.
ஆ, என்ன உமா?
ரகு ஏதோ உங்ககிட்ட வழிஞ்சிட்டு இருந்தாரே, என்னடி விஷயம்?
மனு கொடுத்தாரு.
மனுவா இல்ல லவ் லெட்டரா?
சி போடி, கவிதை கொடுத்தாருடி.
ஏய், உண்மை சொல்லு.
நீ நம்ப மாட்டியே.
சரி, அதை விடு, நம்ம பிக்சர் போலாமா?
சாரி டி, இப்ப என்னால வர முடியாது. நாளைக்கு காலேஜ்ல மீட் பண்ணுவோம். ஓகே? சொன்னா கேளு, நான் போனை வச்சிடுறேன். Okay, bye.
ஹாய் ரகு, நீ போப்பா. ஓ ம் சாரி ரகு, நீங்க கொடுத்த கவிதையை நான் படிக்கல, தவற விட்டுட்டேன். I'm so sorry.
பரவாயில்லைங்க. சில பேர் எப்பவாவது தான் தவற விடுவாங்க. ஆனா தவற விடுறதே என் வாழ்க்கையா போச்சுங்க. பரவாயில்ல.
இதுக்கு போய் ஏன் இவ்வளோ ஃபீல் பண்றீங்க? இப்ப அந்த கவிதையை சொல்லுங்க, நான் எழுதிக்கிறேன். ப்ளீஸ்.
எழுதி கொடுத்தத நீங்க தவற விட்டீங்க. எழுதினதையே நான் மறந்துட்டேங்க. வரேன்.
டேய், என் ஃப்ரெண்டு திடீர்னு ஊர்ல இருந்து வந்துட்டான். அவன் ஒரு நாளைக்கு பதினெட்டு தடவை ஷேவ் பண்றான்டா.
அவன் என்ன பைத்தியக்காரனா?
இல்ல பார்பர் ஷாப் வச்சிருக்கான். நீங்க போங்கடா. நளினி, என்ன இங்க?
ஆ ஒண்ணுமில்ல, ரகுவோட கவிதை ஒண்ணு தொலைச்சிட்டேன்.
அவ்வளவுதானே? அவன் கட்டு கட்டா கவிதை எழுதி வச்சிருக்கான், அள்ளிட்டு வந்துட்டுமா?
அதெல்லாம் ஏன் புத்தகமா வெளியிடக்கூடாது?
அதுக்கு வெள்ளையப்பம் வேணுமே.
யாரது? பப்ளிஷரா?
இல்ல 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 இல்ல, பப்ளிஷ் பண்றதுக்குரிய பணம்மா, துட்டுமா துட்டு. அவன் கவிதையை யாருமா வெளியிட போறா? அதுக்கு ஒண்ணு பணம் இருக்கணும், இல்ல பக்க பலம் இருக்கணும். அவனுக்கு தான் ரெண்டுமே இல்லையே. எதுக்கு நளினி இதெல்லாம்?
ரகுவோட கவிதையெல்லாம் புத்தகமா வெளியிடுறதுக்கு.
வேண்டாமா, அவனுக்கு தெரிஞ்சா இதெல்லாம் வாங்க மாட்டான்.
எனக்கும் தெரியும், அவருக்கு இது தெரிஞ்சா தானே. ப்ளீஸ் மாட்டேன்னு மட்டும் சொல்லிடாதீங்க, எனக்காக வாங்கிக்கங்க ப்ளீஸ் ப்ளீஸ்.
ஆண்டனி அண்ட் கிளியோபேட்ரா, அவ்வளவுதான். என்னடி உன் டவுட்ஸ் எல்லாம் கிளியர் ஆயிடுச்சா?
ஆயிடுச்சு. ஆனா இன்னும் ஒரே ஒரு சந்தேகம். கிளியோபேட்ரா யாருன்னு நம்ம காலேஜுக்கே தெரியும், ஆண்டனி யாருன்னு தான்.
என்னடி உளர்ற?
இல்ல, நம்ம காலேஜ் ஒன்ன சுத்தி வருது, ஆனா உன் மனசு மட்டும் ஒருத்தரையே சுத்தி சுத்தி வருது.
நான் உன்கிட்ட எதையுமே மறைக்க விரும்பல. thendral varum theru அது நீதானேன்னு ரகு என்ன பார்த்து பாடினப்போ அந்த நிமிஷத்துல என் மனசுல ஒரு ரோஜா தோட்டமே பூத்துச்சு. ஆனா அந்த பாட்டு என்ன பத்தின வர்ணனை இல்ல, வெறும் கற்பனை தான் அவர் சொன்னதும் அந்த பூந்தோட்டம் அப்படியே பூமிக்குள்ள போயிடுச்சு. ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயம் உமா, ரகு மனசுல யாரோ ஒரு அழகான தேவதை இருக்கணும்.
ஏய் இடியட், உன்னை விட அழகா வேற யார்டி இருப்பா?
நிச்சயம் இருக்கணும்டி. இல்லைன்னா நான் நெருங்கி போன போதெல்லாம் அவர் விலகி போயிருக்க மாட்டாரு. எனக்கு ஒரு ஆசை, அவர் மனசுல குடியிருக்கிற அந்த தேவதைய கண்டுபிடிச்சு அவளை அப்படியே கொட்டி பிடிச்சி முத்தம் கொடு.
ஏய், என்ன விட்டுருமா, சத்தியமா அந்த தேவதை நான் இல்ல. என்னடி தூக்கமா?
ஆமாண்டி.
பகல் கனவுன்னு சொல்லு. பகல் கனவா இருந்தாலும் பலிக்கும். பலிக்கணும்னா மனசுல இருக்கிறத வெளிப்படையா மறைக்காம சொல்லணும்.
நான் எப்படி சொல்றது?
ஒத்துக்கிறேன், ஆம்பளை தான் முதல்ல சொல்லணும். ஆனா ஓ ஆளு அதான் ரகு சுத்த டியூப் லைட்டுடி. அதுக்கு உன் காதல பளிச்சுன்னு புரிய வைக்கிறேன் பாரு.
எப்படி?
இந்தா, நான் சொல்ற மாதிரி எழுது. ம், தயங்க கூடாது. எழுதுறியா? இது தாகூரின் காதல் பரிசு மட்டும் அல்ல. இப்படிக்கு நளினி. ஆ, எழுதிட்டியா? கொடா, இது போதும், நான் பாத்துக்கிறேன். ஆஞ்சநேயரே, இங்க வா.
கூப்பிட்டியா?
ஆமா, ஒரு முக்கியமான விஷயம். இந்த புக்கை கொண்டு போய் நளினி கொடுத்ததா ரகு கிட்ட குடுக்கற. அவர் என்ன சொல்றாருன்னு வந்து என்கிட்ட சொல்ற. ஓகேயா? ப்ளீஸ், எனக்காக.
ஐயோ குறும்பு.
அடிக்காத, கொடுக்குறேன், உங்ககிட்டயே கொடுக்குறேன்.
காதல் தூதா? காதல் தூதா அனுப்ப நீ என்ன பொறாவா?
இல்ல குரங்கு.
எடுறா சீப்பு வாரு.
நீ சிவிடா
குரங்கு பையன்.
அத நீ சொல்றியா? டேக்ஸாவா எடுறா. கிவிட்டா my love. ஏ குரங்கு, ஒன்னும் பேசாம இதை எடுத்துக்கிட்டு போய் ரகு கொடுத்தான்னு நளினி கிட்ட கொடுத்துரு. மீறி ஏதாவது பேசன அந்த கருங்குரங்கு உன்னை கடிச்சு கொதறி துப்பிடும். Catch it. Go. See the reaction.
ஒன்னும் டென்ஷன் ஆகாதீ, நல்ல பதிலாதான் வரும். அதோ ஆஞ்சநேயர் வந்தாச்சு.
இந்தா, நீ கொடுத்ததை கொண்டு போன, நல்லா கிடைச்சது. வரேன், எனக்கு இது தேவைதான்.
இதயத்தில் இடமில்லை. I'm sorry.
See there. நான் கொடுத்த பொக்கேவை குப்பத்தொட்டுல போட்டான்ல, இப்ப இவ காதலியே நான் குப்பத்தொட்டுல போட வச்சுட்டேன். எப்படி?
சூப்பர் பாஸ்.
நான் வேணா கொல்ல கூட்டமா நடத்துறோம் பாஸ் கீசுன்னு.
அப்ப போலாமா?
Okay boss. ஐயோ, இவங்க கூட சேர்ந்தா நானும் கெட்டுடுவேன். ஆவோ.
நாளைக்கு ஸ்டேட்ஸ் போயிட்டு ஒரு வாரத்துல திரும்பி வந்துருவேன்.
எந்த பிளைட்டுக்கு போற?
மார்னிங் எயிட் தேர்ட்டி ஃபிளைட்டுக்கு போறேன். முடிஞ்சா ஏர்போர்ட் வாங்கிட்டா. அம்மா உட்கார், உட்காருமா.
நீ ஃபாரின் எப்ப போறேங்கிறதும் தெரியும், எப்ப வருவேங்கிறதும் தெரியும். ஆனா என் நிலைமை அப்படி இல்லை. நெஞ்சு வலி எப்ப வருங்கிறதும் தெரியாது, எப்ப போவேங்கிறதும் தெரியாது.
ஏன்டா அப்படி பேசுற?
இல்லடா, உண்மையை தாண்டா சொல்றேன். உன் பையனுக்கும் என் பொண்ணுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டா அந்த சந்தோஷத்திலேயாவது நான் கொஞ்ச நாள் நல்லா இருப்பேன் இல்லையா?
அது இருக்கட்டும், நளினி கிட்ட கேட்டியா?
<laughs> என் பொண்ணுகிட்ட எனக்குன்னு இதுவரை எதையும் கேட்டதில்லை. என் உடம்பு இருக்கிற இந்த நிலைமையில நான் கேட்கறதையா என் பொண்ணு மறுக்க போறா?
எப்பவுமே என் பொண்ணு நான் கிழிச்ச கொட்டை தாண்டினதில்லை.
நான் நிச்சயமா கோடை கிழிக்கிறது இல்ல. அப்படி கிழிச்சா என் மகன் தாண்டிடுவான்.
பாப்பமே.
வந்து என் பையனை பாரு. உனக்கு பிடிச்சிருந்தா அவனை மாப்பிள்ளையா ஏத்துக்க. ஏன்னா அவன் ரொம்ப வித்தியாசமானவன். அப்புறம் வரட்டுமா?
டேய், இந்த பேப்பரை கண்டுபிடிச்சவனும் பேனாவை கண்டுபிடிச்சவனும் நிச்சயமா இப்ப ஆத்ம சாந்தி அடைஞ்சிருப்பானுங்க. வேற என்ன, உன்னை எப்ப காலேஜ்ல பார்த்தோனோ அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் பேப்பர் பேனா இல்லாம பார்த்ததே கிடையாது. என்னடா எழுதுற? பழக்கம் போல கவிதை தானே. முன்னுரை. ம், நன்றி கடன்பட்ட என் அன்புள்ள பப் பதிப்பாளருக்கு. பதிப்பாளருக்கா?
ஆமாண்டா, முதல் முறையா என் கவிதையெல்லாம் புஸ்தகமா வெளிவர போகுது. என்னை ஒரு கவிஞனா ஏத்துக்கிட்டு என் கவிதைக்கெல்லாம் உயிர் கொடுத்த அந்த பதிப்பாளருக்கு நன்றியா தான் முன்னுரை எழுதிட்டு இருந்தேன். என்னடா சிரிக்கிற?
சிரிக்காம வேற என்னடா பண்றது? டேய், உன்ன மாதிரி கவிஞர்களுக்கெல்லாம் உணர்ச்சிகள் தான்டா இருக்கும். அடுத்தவங்களுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்க தெரியாது. நீ கவிதை தான் உலகம் நினைச்சுக்கிட்டு இருக்க. ஆனா உன்னையே உலகம் நினைச்சுக்கிட்டு இருக்கிறவங்களை நீ திரும்பி கூட பாக்குறது இல்ல.
என்னடா உளர்ற?
டேய், நான் இவ்வளவு நாள் வரைக்கும் உளறிக்கிட்டு தான் இருந்தேன். ஆனா இப்ப உளராம ஒரு உண்மையை சொல்றேன். பப்ளிஷருக்கு முன்னுரை எழுதுறதுக்கு முன்னாடி நீ இன்னொருத்தருக்கு நன்றி கடமைப்பட்டிருக்கடா. ஏன்னா அவங்க தான் தன்னோட வளையல வித்து இந்த புத்தகம் வெளிவர்றதுக்காக பணம் ஏற்பாடு பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லடா, அன்னைக்கு ஹாஸ்டல்ல பணம் கட்ட முடியாம பெட்டியெல்லாம் தூக்கிட்டு நீ வெளியே போனப்போ உனக்காக உண்மையிலேயே பணம் கட்டினது யார் தெரியுமா? வேற யாரும் இல்லடா, நளினி தான்டா. உனக்கு எங்கடா இதெல்லாம் தெரிய போகுது? நான் சொன்ன மாதிரி நீ தான் அடுத்தவங்களுடைய உணர்ச்சிகளை புரிஞ்சிக்கவே முடியாதவனா இருக்கேடா.
எக்ஸ்கியூஸ் மீ, தந்தி ஃபார்ம் இருந்தா கொடுங்க. Thank you. இது போதாது, இன்னும் வேணும்.
இன்னொரு ஃபார்மா? ரெண்டா, அஞ்சா, பத்தா?
Thank you sir. இன்னும் கொஞ்சம் ஃபார்ம்ஸ்.
ஐயோ, இந்த தந்தி ஆபீஸ்ல இருக்கிற நூறு ஃபார்ம் தான் போதுமா?
Thank you. Nalini, I love you.
Sir sir
Nalini, I love you.
sir இதை கொஞ்சம் சீக்கிரமா.
புரியுது, உங்க அவசரம் எனக்கு புரியுது. கவலைப்படாங்க, நாளைக்கு காலையில ஒன்பது மணிக்குள்ள அவங்க கையில போய் சேரும். அதுக்கு நான் கேரண்டி.
Thank you.
என்ன பேலன்ஸ் வாங்காம போறான்? லவ்னா இப்படி அலைவாங்க. ஐயோ ஐயோ.